அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
தாவீது எருசலேமிலே தங்கிவிட்டார். ஆண்டவரே, தாவீது சிறு வயதில் திருப்பொழிவு செய்யப்பட்டவர், உம்முடைய ஆவியை கொண்டிருப்பவர், தெய்வ நம்பிக்கையில் உறுதியாயிருந்தவர். இவ்வாறு அவர் உம்மோடு இணைந்த நிலையில் வாழ்ந்து வந்ததால் உமது ஆசீர் அதிகமாகவே அவரிடம் இருந்தது. இவ்வளவு ஆசீருடன் வாழ்ந்து வந்த அவர் பாவத்தில் விழுகிறார். முதலில் கடமையிலிருந்து தவறுகிறார். அரசர்கள் போருக்கு செல்லும் காலத்தில் போருக்கு செல்லாமல் வீரர்களை மட்டும் அனுப்பிவிட்டு தன் கடமை தவறுகிறார். இரண்டாவது, தன் பணியாள் உரியாவின் மனைவி என்று தெரிந்தும் அவரோடு விபச்சார பாவம் புரிகிறார். மூன்றாவது, தன் பாவத்தை மறைக்க உரியாவை போர் உக்கிரமாக நடக்கும் இடத்தில் நிறுத்த வைத்து அவரை கொலை செய்கிறார். அவரது ஒரு பாவம் மற்ற பாவத்திற்கு அவரை அறியாமலேயே அழைத்துச் செல்கிறது. பாவத்திற்கு அண்மையில் சென்றால் அது நம்மை தன் வயப்படுத்திக் கொள்ளும். ஆண்டவரே, பல நேரங்களில் நாங்களும் பாவத்திலும் பலவீனத்திலும் விழுகிறோம். பாவம் எங்களை தன் வயப்படுத்தி கொண்டிருக்கிறது. எங்கள் பாவங்களுக்காக முற்றிலும் மனம் வருந்துகிறோம். திருந்தி வாழ ஆசைப்படுகிறோம். உம்முடைய அருளை இழந்து விடாமல் இருக்க அருள்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.